ஸ்டூடெண்ட் எல்லாரும் இந்த ஒரு தப்ப பண்ணுறாங்க. அதாவது அவங்க எவ்வளவு மணி நேரம் படிச்சிருக்கோம்ன்றதுல கவனத்தை செலுத்துறாங்க. நான் மூணு மணி நேரமா உட்கார்ந்து படிச்சேன், அஞ்சு மணி நேரமா உட்கார்ந்து படிச்சேன், நைட்டு பன்னெண்டு மணி வரை படிச்சேன் இப்படின்னு எவ்வளவு மணி நேரம் படிச்சோம்னு மட்டும் கவுண்ட் பண்ணிட்டு அதை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனா உண்மையிலே இதெல்லாம் ஒரு மாஸ்க் மாதிரி தான். ஆனா அந்த டைம்குள்ள நீங்க எவ்வளவு சாப்டர்ஸ் படிச்சீங்க, எவ்வளவு சம் சால்வ் பண்ணீங்க, உங்க பிரெயின்ல எவ்வளவு விஷயங்களை ஸ்டோர் பண்ணிருக்கீங்க, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டா அதுக்கு எல்லாரோட ஆன்சரும் சைலன்ஸா தான் இருக்கும். நம்ம எங்க மிஸ்டேக் பண்றோம்னா, ஈவினிங் வீட்டுக்கு போனதும் அஞ்சு டு ஏழு படிக்கணும்னு ஒரு பிளான் போடுறீங்கல்ல, அங்கேயே நீங்க தோத்து போயிடுறீங்க. ஏன்னா நீங்க அங்க டைம்ல தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கீங்க. டைம் ஏழு ஆயிடுச்சா, அப்போ அவ்வளவுதான், புக்ஸ மூடி வச்சிடலாம். டைம் ஏழு ஆயிடுச்சா, அப்போ என்னால இந்த நேரத்துக்குள்ள இவ்வளவுதான் படிக்க முடியும் போலன்னு நினைச்சுக்கிறீங்க. ஆனா அதுவே நீங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணாம இந்த சாப்டரை இந்த ஒரே சிட்டிங்ல படிச்சு முடிக்கணும்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த மைண்ட் செட் உங்களுக்கு அதிக ஃபோக்கஸ் கொடுக்கும்.